ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு வந்து மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. எங்க அம்மா போகல பார்த்துடுங்க, எங்க அண்ணி தான் போயிட்டு வந்திருக்காங்க. சரியா? ஃபர்ஸ்ட் வந்து உளுந்து வாங்கியிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வாசம், கொத்து கொத்தா வீசும். இது ஃப்ரீயாக தான் கொடுத்துருப்பாங்க. வெள்ளரிக்காய் வாங்கி வந்து மொத்தம் இல்லை. வெள்ளரிக்காய் தோட்டத்துல வெள்ளை முயலை பிடிச்சி வெள்ளோட்டம் பார்க்க போறியா? வெள்ளரிக்காய் 10 ரூபா. அப்புறம் பாருங்க, வெண்டைக்காய், சுண்டக்காய், வெண்டைக்காய், சூரக்காய் ஓடச்சி, பத்தாயம் ஜெயிச்சாக்கா தூள் அப்படி வரும் அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட்டு. எல்லாமே 10 10 ரூபா தான். கூறு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? காணல எங்க அண்ணியை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய், கத்தேரிக்காய், கத்தேரிக்காய், குண்டு கத்திரிக்காய், கன்னம் ரெண்டும் கிள்ள சொல்லும் காதல் பேரிக்காய். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய நெல்லிக்காய். எல்லாம் நெல்லிக்காய் எவ்வளவு? யோகா, உங்க அம்மாட்ட நெல்லிக்காய் எவ்வளோன்னு கேளு. நெல்லிக்காய் எவ்வளோன்னு கேளு. ஓகே. இன்னைக்கு நம்ம வாஷ் பண்ணி சாப்பிடுவோம். சுத்தம் சோறு போடும் பார்த்தீங்களா? போடும், போடும். இல்லையா? அம்மா. பின்ன எப்படி எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு கிடக்குறது? கோவக்காய் வந்து 20 ரூபா பார்த்துடுங்க. அதில் ஒரு துண்டு கூவக்கிழங்கு கிடக்கு பாருங்க. கூவக்கிழங்கு உங்களுக்கு நான் பொறவு அது எப்படி என்னது, அந்த செடி என்னதுன்னு உங்களுக்கு நான் காமிச்சு தரேன், என்ன? அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை. மீன். சூரை. மீன் விலை தெரியும் பார்த்துடுங்க, 100 ரூபா. ஓகேவா? அப்புறம் சால மீனும் இருக்குது, அது 50 ரூபா. சரியா? ஓகே. நிறைய கிடக்கு பார்த்துடுங்க. எங்கள் அண்ணி வேற அங்கே போயிட்டாவ. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக வாங்கி வச்சிருக்கேன் பார்த்துடுங்க. எப்படியோ கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும் பார்த்துடுங்க. சரியா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.